வணக்கம். நான் இசையமைப்பாளர் சசிகுமார். எமன் கட்டளைங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருக்கேன். டைரக்டர் ராஜசேகர், கதை திரைய வசனம் வந்து சுப்பையன் எழுதியிருக்காங்க. கார்த்திகேயன் சார் தயாரிச்சிருக்காரு. இந்த வாய்ப்பு வந்து சுப்பையன் அண்ணன் மூலியமாக தான் எனக்கு அவரோட இதில் தான் எனக்கு கிடச்சிது. இந்த படம் இன்றைக்கி ஆடியோ ரிலீஸு. ஐந்து பாடல்களும் வந்து உன்னிகிருஷ்ணன் சார், முகேஷ், கிருஷ்ணார்ஜுனன், சிநேகன் எழுதியிருக்காரு. இவங்கெல்லாம் பாடியிருக்காங்க. நல்லா வந்திருக்குன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் தேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
நான் சந்திரிகா ரேவதி. இந்த படத்தில் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன் யமன் கட்டளைங்கிற மூவியில். இந்த படத்தோட டைரக்டர் ராஜசேகர் சார். அவர் எனக்கு இந்த படத்தில் ஹீரோயினாக சான்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ப்ரொடியூசருக்கு என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக நல்லா இருக்கு. சூப்பரான ஒரு சப்ஜெக்ட் இது. எல்லாருமே நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ நகைச்சுவை இந்த படத்தில் இருக்குது. சூப்பரான ஒரு கான்செப்ட் இருக்குது. எல்லோரும் தேட்டரில் வந்து என்ஜாய் பண்ணி இதை பார்க்கணும். நீங்கள் நானும் என்ஜாய் பண்ணி பார்க்க போகிறேன் தேட்டரில். நீங்களும் தேட்டரில் பாருங்கள். இதில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய லெஜெண்ட் ஆர்டிஸ்ட்டு. அவங்க எல்லாருமே அவங்களோட இதை நல்லா கொடுத்துருக்காங்க. ஹீரோ வந்து அன்பு மயில்சாமி பண்ணியிருக்காரு. அவர் சூப்பராக நடிச்சிருக்காரு. டான்ஸிங் வந்து ரொம்ப ஸ்டைலாக பண்ணியிருக்காரு. அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட நான் வந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நன்றி. இதில் வந்து மியூசிக் வந்து என்எஸ்கே சார் பண்ணியிருக்காரு. அவர் சூப்பரான மியூசிக் பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் எல்லாம் செம்மையாக வந்திருக்கு. நான் என்ஜாய் பண்ணி நிறையா டைம் நான் கேட்டிருக்கேன். ரொம்ப அற்புதமான சாங்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்களும் அதை கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
காமெடி ஆர்டிஸ்ட் யுவான் சுவாங். நான் கிட்டத்தட்ட 78, 70, 80 படங்கள் பண்ணியிருக்கேன். இதில் வந்து யமன் கட்டளைன்னு ஒரு படம். இது டைரக்டர் ராஜசேகர் சார். இதில் வந்து நெல்லை சிவா யமனாக பண்ணார். நான் வந்து ஒரு சித்திரகுப்தனா படம் ஃபுல்லாக வர மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் நிறைய ஆர்டிஸ்டுகள் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. இது ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க, வயசு இருக்கிறவங்க எல்லோரும் பார்க்கலாம். நல்ல ஒரு ஜாலியாக காமெடியாக போகும். நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. நளினி மேடம் பண்ணியிருக்காங்க, சுந்தரராஜன் பண்ணியிருக்காரு, கராத்தே ராஜா, வையாபுரி, கொட்டாச்சி, அது இல்லாமல் இறந்து போன நெல்லை சிவா, பாண்டு, கோவிசெல்வி, இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாளம் இருக்குது. நீங்கள் வந்து படம் பார்த்தீங்கன்னா கொடுத்த காசுக்கு வஞ்சனை இல்லாமல் நல்லா ஜாலியாக இருந்துட்டு சிரிச்சுட்டு போவீங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல படம் தேட்டரில் வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். யுவான் சிவா.
ஒரு கொஸ்டின் கேட்க போறோம் ப்ரோ. பொதுவாக வந்து கடவுள் தான் வரம் தராங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ யமனே வந்து உங்களுக்கு வரம் தராங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு எப்படி?